அனைவருக்கும் வணக்கம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் சாப்பிட்டாச்சு. சரி, ஒரு சின்ன ஒரு பாடலோட ஆரம்பிச்சிடலாங்களா? பாடலாங்களா? நான் மட்டும் பாடலாம் இல்லை சேர்ந்து பாடலாமா? சேர்ந்து பாடலாம். சரி, ஃபர்ஸ்ட் நான் மட்டும் பாடலாம், அடுத்தது சேர்ந்து பாடலாம். மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மனமணக்குது. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. கஞ்சி பானை தூக்கும் போது போட்டு உடைச்சதும், சொத்து கூட தூக்கும் போது போட்டு உடைச்சதும், கஞ்சி பானை தூக்கும் போது போட்டு உடைச்சதும், சொத்து கூட தூக்கும் போது போட்டு உடைச்சதும், ஒரு ஊனா கொடியில் ஊஞ்சல் கட்டி அருந்து விழுந்ததும், மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. கொலவச்சத்தம் போட்டுக்கிட்டு கூட்டாஞ்சோறு ஆக்கிக்கிட்டு உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு குட்டி கரணம் போட்டுக்கிட்டு, கொலவச்சத்தம் போட்டுக்கிட்டு கூட்டாஞ்சோறு ஆக்கிக்கிட்டு உப்பு மூட்டை தூக்கிக்கிட்டு குட்டி கரணம் போட்டுக்கிட்டு, வயவரப்புல நண்டு புடிச்சு சுட்டு தின்னதும், அந்த ஏரி குளத்தில் மீனை புடிச்சு சுட்டு தின்னதும், வயவரப்புல நண்டை புடிச்சு சுட்டு தின்னதும், அந்த ஏரி குளத்தில் மீனை புடிச்சு சுட்டு தின்னதும், குட்டியாட ஆட்டு மடியில பால் குடிச்சதும், நான் குட்டி ஆட ஆட்டு மடியில பால் குடிச்சதும், மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு வருது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. எருமகடா முதுகுல உந்தி ஆட்டம் போட்டதும், அந்த மகாமர தோப்புக்குள்ள மறைஞ்சு போனதும், எருமகடா முதுகுல உந்தி ஆட்டம் போட்டதும், அந்த மகாமர தோப்புக்குள்ள மறைஞ்சு போனதும், சோழ கருத கையில தேய்ச்சு ஊதி தின்னதும், அந்த கம்ப மூட்டை கையில தேய்ச்சு ஊதி தின்னதும், சொக்க பண நொங்க வெட்டி நோண்டி தின்னதும், நம்ம சொக்க பண நொங்க வெட்டி நோண்டி தின்னதும், மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது.
ஐயனாரு சாமிய போல பாட்டு பாடி ஆட்டம் போட்டோம், அடுப்பு கறிய தேய்ச்சு புலி வேஷமெல்லாம் சேர்ந்து போட்டோம். ஐயனாரு சாமிய போல பாட்டு பாடி ஆட்டம் போட்டோம், அடுப்பு கறிய தேய்ச்சு புலி வேஷமெல்லாம் சேர்ந்து போட்டோம். மாம ஊரு போய் நாங்க மாடு புடிச்சதும், மாம ஊரு போய் நாங்க மாடு புடிச்சதும், அங்க மஞ்ச தண்ணி மேல ஊத்தி வேட்டி நனைஞ்சதும், அங்க மஞ்ச தண்ணி மேல ஊத்தி வேட்டி நனைஞ்சதும், மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. மாடு மேய்ச்ச பொட்டல் காடு அடிச்சு ஆடு கிட்டி புல்லு, மாடு மேய்ச்ச பொட்டல் காடு அடிச்சு ஆடு கிட்டி புல்லு, கடலை காட்டு காண குருவி கபடி ஆடு கம்மா கர, மாடு மேய்ச்ச பொட்டல் காடு அடிச்சு ஆடு கிட்டி புல்லு, கடலை காட்டு காண குருவி கபடி ஆடு கம்மா கர. பொழப்பு தேடி நானும் தானே பட்டணம் போயிட்டேன், இப்போ பொழப்பு தேடி நானும் தானே பட்டணம் போயிட்டேன். இந்த மண்ணை போல உன்னையும் தான் நினைச்சு வாழுற, இந்த மண்ணை போல உன்னையும் தான் நினைச்சு வாழுற. மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள்ள நினைவு விரட்டுது, ஊர் மண் வாசம் தாய்ப்பாலா மணமணக்குது. நன்றிங்க.
அதான் இப்போ குறைச்சி பேசுகிறோம், அதுதான் வெயிட்.
யாராவது அந்த பாட்டு ஞாபகப்படுத்துச்சு? ஐயா அப்படியே சிரிக்கிறாரு, இப்ப நடந்தாலும் அப்படியே யோசிச்சு அப்படியே சிரிக்க ஆரம்பிச்சிட்டாரு, கனவுல போக ஆரம்பிச்சிட்டாரு.
26. 5 10 5 10
அப்போ இந்த வாழ்க்கையில நம்ம வாழ்ந்தோம், வாழ்ந்துட்டு இருக்கிறோம். இப்ப வாழ்க்கை விட்டு பொழப்புக்காக இடம்பெயர்ந்து போயிட்டே இருக்கோம்.
5 10 கொடுத்துருங்க சார். 5,10,000 ரூபா.
இப்ப நம்மளுடைய அடிக்கடி சொல்றது இதெல்லாம் நமக்கு கடந்த காலமா இருக்குல்ல, அதை நிகழ்காலமா மாத்தணும்.
ஆமாம். ஆ ஆ ஆ.
நம்மளும் நம்ம அடுத்த தலைமுறையும் நிகழ்காலமா மாத்துறதுக்கான வேலையை நம்ம தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்கணும். அதுக்காக தான் இந்த கூட்டு இயக்கம் அப்படிங்கிறது. நம்மாழ்வார் கனவை எல்லாம் நனவாக்கும் கூட்டு இயக்கம், நாளைய தலைமுறையை வளமாக்கும் கூட்டு இயக்கம். சேர்ந்து பாடலாமா? இப்ப அடுத்து எல்லாரும் சேர்ந்து பாடலாங்களா? நம்மாழ்வார் கனவை எல்லாம் நனவாக்கும் கூட்டு இயக்கம், நாளைய தலைமுறையை வளமாக்கும் கூட்டு இயக்கம். அப்போ நம்மளுடைய திரும்ப திரும்ப சொல்றது, எல்லா துறையிலும் நமக்குள்ள வலுவான திறமையான நபர்கள் இருக்காங்க. நமக்கு தேவைப்படுறது அந்த ஒருங்கிணைப்பு மட்டும்தான். அந்த ஒருங்கிணைப்புல பல வருடங்களா தொடர்ச்சியா சேர்ந்து ஒரு அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னாடி நம்ம நிறைய பேர் இழுத்து கொண்டு போயிட்டு இருக்காங்க. ரொம்ப எளிமையா கண்டிப்பா நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து போக வேண்டியது. அடுத்த தலைமுறையை இப்ப நம்ம தலைமுறையை சேர்த்து வளமாக்குறது கண்டிப்பா நம்ம கூட்டு இயக்கம் எடுத்து செய்யற வேலையா இருக்கும். சரி, இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடிடலாங்களா? இப்ப நம்ம கிராமத்து பாட்டு எப்படி இருந்துச்சு எல்லாத்துக்கும்? அதுல வந்தது நம்ம கிராமத்துல வாழ்ந்தது எல்லாமே உங்களுக்கு நினைவுல வந்துச்சு. சரி, இப்ப எல்லாரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடிடலாம், சரிங்களா? சேர்ந்து பாடலாமா? கை தட்டிட்டு அப்படியே ஹைலசா சத்தமா, ஹைலசா இன்னும் சத்தமா பேசுடா. ஹைலசா ஹைலசா ஹைல ஹைல ஹைலசா இன்னும் சத்தமா, ஹைலசா ஹைலசா ஹைல ஹைல ஹைலசா. மலைய நம்பி ஏலேலோ மண் இருக்குது ஐலசா. மண்ணை நம்பி ஏலேலோ விதை இருக்குது ஐலசா. விதைய நம்பி ஏலேலோ செடி இருக்குது ஐலசா. இன்னும் சத்தமா, செடியை நம்பி ஏலேலோ மரம் இருக்குது ஐலசா. மரத்தை நம்பி ஏலேலோ கிளை இருக்குது ஐலசா. கிளைய நம்பி ஏலேலோ இலை இருக்குது ஐலசா. இலைய நம்பி ஏலேலோ பூ இருக்குது ஐலசா. பூவை நம்பி ஏலேலோ காய் இருக்குது ஐலசா. காய நம்பி ஏலேலோ கனி இருக்குது ஐலசா. கனிய நம்பி ஏலேலோ நாம் இருக்கோம் ஐலசா. மலையை நம்பி ஏலேலோ மரம் இருக்குது ஐலசா. மரத்தை நம்பி ஏலேலோ கனி இருக்குது ஐலசா. கனியை நம்பி ஏலேலோ நாம் இருக்கோம் ஐலசா. நம்ம நம்பி ஏலேலோ நாடு இருக்குது ஐலசா. நம்ம நம்பி ஏலேலோ நாடு இருக்குது ஐலசா. மலையை நம்பி ஏலேலோ நாம் இருக்கோம் ஐலசா. நம்ம நம்பி ஏலேலோ நாடு இருக்குது ஐலசா. ஹைலசா ஹைலசா ஹைல ஹைல ஹைலசா. என்ன சத்தமா? ஹைலசா ஹைலசா ஹைல ஹைல ஹைலசா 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 ஹைலசா. அப்ப எந்த ஒரு இடத்துலயும் ஒரு பாட்டை கேட்கிற நபரா மட்டும் இல்லாம அந்த பாட்டை பாடி நம்ம அந்த மகிழ உணர நபராகவும் இருக்கணும். சரிங்க. அப்ப எல்லாருக்கும் திரும்ப இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிற அனைத்து மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கிற விவசாயிகள், ஆர்வலர்கள், இருக்கிற நம்மெல்லாம் வழி நடத்திட்டு இருக்கிற முன்னோடிகள் அனைவரையும் விழா சார்பாக திரும்பவும் வரவேற்றுட்டு நன்றி கூறி விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
தொடர்ந்து செஞ்சோலை செந்தில் அவர்களின் பாடல்களை கேட்க இருக்கிறோம்.
எல்லாருக்கும் இருக்கிறதுனா நம்ம வாழ்க்கை நேற்று இருந்ததை விட இன்னைக்கு கொஞ்சம் நல்லா இருந்துராதா, அதான் ஒரு கனவு. நம்ம என்ன வேணா பேர் வச்சுக்கலாம், இயற்கை விவசாயம் பண்றோம், மதிப்பு கூட்டுதல், விற்பனை பண்றோம், ஒருங்கிணைக்கிறோம். அப்போ நம்ம வாழ்க்கை நேற்று இருந்ததை விட இன்னைக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்துராதா, இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா மாறிடாதாங்கிற அந்த ஒரு கனவு. அதில் இருந்தா நம்ம பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க இடம், வேலை, துறைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பேரை வச்சுக்கிறோம். அப்ப நம்ம எல்லாரும் அடுத்த கட்ட நவுற முடியாம இருக்கிறதுக்கான ஒரு தடை என்னவா இருக்கு? எல்லாத்துக்குள்ள இருக்கிறது நம்ம நகராம இருக்கிறதுக்கான தடை. அது என்னன்னா, அது ஒரு சின்ன கதை. கதை சொல்லிடலாங்களா? ஏன்னா பாட்டை விட கதையும் நமக்கு பிடிக்கும்ல, கதையும் சொல்லிடுவோம். சரி, ஒரு ஊர்ல 4 பேர் இருக்காங்க. எத்தனை பேரு? கை காமிக்கிறவங்க தான் ஃபாலோ பண்றீங்க. ஒரு ஊர்ல 4 பேர் இருக்காங்க. அந்த ஊரே சேர்ந்து அவங்க 4 பேர்த்துக்கும் பட்டம் கொடுத்துட்றாங்க. அந்த ஊரே சேர்ந்து அவங்க 4 பேர்த்துக்கு பட்டம் கொடுத்துட்றாங்க. அப்ப அதுதான் நமக்குள்ளேயும் தடையா இருக்கு. நம்ம இருக்கிற இடத்துல இருக்கிற துறையில வேலை செய்யும் போது நம்ம ஜெயிக்காம அடுத்த கட்ட நகராம இருக்கிறதுக்கு நமக்கு அதான் தடையா இருக்கு. அந்த 4 பேருக்கு அந்த ஊருக்காரங்க என்ன பட்டம் கொடுத்துருக்காங்கன்னா, முதல் ஆளுக்கு கால் சோம்பேறி, முதல் ஆளுக்கு கால் சோம்பேறி, அடுத்த ஆளுக்கு அரை சோம்பேறி, அடுத்த ஆளுக்கு முக்கா சோம்பேறி, கடைசி ஆளுக்கு முழு சோம்பேறி. அம்மா கதையை பிடிச்சிட்டாங்க, முழு சோம்பேறி. அப்ப 4 பேர் இருக்காங்க. ஏன் அவங்க அந்த பேர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, 4 பேர் ஊருக்குள்ள சுத்திட்டே இருக்காங்க, எந்த வேலையும் செய்யறது இல்ல, யார்கிட்டையும் சொல்ல பேச்சு கேட்டுக்கிறது இல்ல, அவங்களுக்காகவும் எதுவும் பண்ணிக்கிறது இல்ல, மற்றவங்களுக்காக எதுவும் பண்றது இல்ல, அப்படியே சுத்திட்டே இருக்காங்க பேசிட்டு. அப்ப என்ன ஆகுது, போயிட்டே இருக்கிறாங்க. கீழே வந்து ஒரு வாழைப்பழம் கிடக்குது. கீழே என்ன இருக்குது, ரொம்ப பசியில போயிட்டு இருக்காங்க. ரொம்ப பசியில போயிட்டு இருக்கும்போது கீழே ஒரு பணமோ அல்லது ஏதோ ஒரு பொருள் கிடைச்சா அவங்க எடுத்து சாப்பிடலாம் அப்படிங்கிற நினைப்பு வரும். முதல்ல வந்து என்ன போகும்போது கீழே வந்து பணம் ஒரு 10 ரூபா கிடக்குன்னு வச்சுக்கோ. எவ்வளவு கிடக்குது? ஒரு 10 ரூபாய் பணம் இருக்குது. பணத்தை பார்த்தோன்னே கால் சோம்பேறி சொல்றான், டேய் அந்த பணத்தை நீ குனிஞ்சு ஏறுறா அப்படிங்கிறான். என்ன சொல்றான்? நீ குனிஞ்சு அதை ஏறுறாங்கிறா. உடனே அடுத்த கால அரை சோம்பேறி பார்த்தோன்னே அவ்வளோ தூரம் குனிஞ்சு எடுக்கணுமா? என்ன சொல்றான்? அதான் அவ்வளோ தூரம் குனிஞ்சு எடுக்கணுமாங்கிறா. உடனே முழு சோம்பேறிட்ட சொல்ல கடைசி வரைக்கும் சொல்ல யாருமே என்ன பண்ணல, குனிஞ்சு அந்த 10 ரூபாய் எடுக்கவே இல்லை. சரின்னு பேசிட்டே போயிட்டே இருக்காங்க, போயிட்டே போறாங்க. போக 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 அவங்களுக்கு பசி அதிகமாயிருச்சு. பசி அளவுக்கு மீறி வர ஆரம்பிச்சு. ஏதாச்சும் சாப்பிட்டா போதுங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அப்பதான் கரெக்டா பழ வண்டி வித்துட்டு வராங்க. 4 பழம் 10 ரூபா, 4 பழம் 10 ரூபா, 4 பழம் 10 ரூபா. என்ன வித்துட்டு வராங்க? 4 பழம் 10 ரூபா, 4 பழம் 10 ரூபா, 4 பழம் 10 ரூபா. அப்ப முதல் கால் சோம்பேறி சொல்றா, டேய் அங்க 10 ரூபா கடந்துச்சு, அதை போய் நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா கொடுத்து 4 பேர் அந்த பழத்தை வாங்கி சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி கால் சோம்பேறி சொல்றா, நீ போய் அந்த பணத்தை எடுத்துட்டு வா அப்படிங்கிறா. நீ போய் அந்த 10 ரூபா பணத்தை எடுத்துட்டு வாங்குறா. உடனே திரும்பி சொல்றான் அடுத்தவன்ட்ட, அவ்வளோ தூரம் போய் எட்டு வரணுமா? என்ன சொல்றான்? அவ்வளோ தூரம் போய் எட்டு வரணுமா அப்படின்னு கேட்கறான். உடனே அப்படியே பேசிட்டே இருக்காங்க. கடைசி வரைக்கும் என்ன பண்ணவே இல்லை, கடைசி வரைக்கும் யாருமே எடுத்துட்டு வரல. அப்படியே போயிட்டே இருக்காங்க. ரொம்ப பசி, அளவுக்கு மீறி பசி வந்துருச்சு. என்ன பண்றதுன்னே தெரியல. போயிட்டே இருக்கும்போது சரி கடைசி ஆயுதம் என்ன, உழைக்க முடியாட்டி கடைசியா இதை ஏதாவது வீட்டை கதவை தட்டி சாப்பாடு கேட்டலான்னு முடிவு பண்ணிட்டாங்க. போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் ஒரு வீட்டு திண்ணை இருக்கு. அந்த வீட்டு திண்ணையில உட்காந்துட்டு அப்படியே ஒருத்தர் கதவை தட்டி ஏதாவது சாப்பாடு கேட்கலான்னு கதவை தட்டுறாங்க. கதவை தட்டும் போது என்ன ஆகுதுன்னா, அந்த வீட்டுக்காரர் அவசர அவசரமா கதவை திறந்துட்டு வராரு. இந்த மாதிரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்கய்யா, பசிக்குது, வேலை வெட்டி எதுவும் இல்லை, சாப்பாடு கொடுங்கன்னதுக்கு அந்த நல்லவர் சொல்றாரு. யாரு? அந்த வீட்டுக்காரர் நல்லவர் சொல்லப்பா, சாப்பாடு இல்லை, வீட்டுல எதுவுமே சாப்பாடு இல்லை, ஆனா அரிசி பருப்பு எல்லாம் இருக்குது, நீ வேணா சமைச்சு சாப்பிட்டுக்கோங்க அப்படின்னு பொருள் எல்லா பொருளையும் எடுத்து நான் அவசரமா முக்கியமான வேலையா வெளியில கிளம்புறேன், வேணுங்கிற நீ சமைச்சு சாப்பிட்டுக்கோன்னு அரிசி பருப்பு அது இது என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் எடுத்து வெளில வச்சுட்டு அவர் வீட்டை பூட்டிட்டு கிளம்பியாச்சு. கிளம்புனதுக்கு அப்புறம் என்னன்னா, அப்பதான் அந்த 4 பேருக்கு திரும்ப வேலை ஆரம்பிக்குது. பாக்குறாங்க பாக்குறாங்க, என்ன சமைக்கலாம் என்ன இருக்குன்ட்டு எல்லாம் இருக்குது. கடைசியில என்ன இல்லை, என்ன வேணும் சமைக்கிறதுக்கு? தீப்பெட்டி வேணும், நெருப்பு. அம்மா சொல்லிட்டாங்க, சமைக்கிறதுக்கு என்ன வேணும்? தீப்பெட்டி வேணும், நெருப்பு குச்சி வேணும், பத்த வைக்கிறதுக்கு அடுப்பு பத்த வைக்க சமைக்கணும்ல. அப்ப தீப்பெட்டி இல்லை. உடனே முடிவு பண்றாங்க, சரி நீ போய் தீப்பெட்டி வாங்கிட்டு வா, நீ போய் தீப்பெட்டி வாங்கிட்டு வா, நீ போய் வாங்கிட்டு வா, நான் சமைச்சு கொடுத்துறேன் ஒருத்தர் சொல்ல. கடைசி வரைக்கும் யாருமே நடக்க, எந்த வேலையும் நடக்கல. எல்லாரும் பேசிட்டே இருக்கிறாங்க, எல்லாரும் பேசிட்டே இருக்காங்க, எதுவுமே நடக்கல. அப்ப 4 பேர் சேர்ந்து ஒரு தீர்மானம் போடுறாங்க, சரி நம்ம யார் வாயை திறந்து முதல்ல பேசுறாங்களோ அவங்க அந்த வேலையை செய்யணும். என்ன முடிவு பண்ணிக்கிறாங்க? யார் வாயை திறந்து முதல்ல பேசுறீங்களோ நீங்க தான் போய் தீப்பெட்டி வாங்கிட்டு வரணும்னு முடிவு பண்ணி எல்லாரும் உட்காந்துருக்காங்க. கப்பு சிப்புன்னு உட்காந்துருக்காங்க எல்லாருமே. எல்லாரும் அமைதியா இருக்காங்க. ஏன் அமைதியா இருக்காங்க? வாயை திறந்து பேசிட்டோம்னா நம்ம தான் போய் வேலை செய்யணும். அதனால அமைதியா அமைதியா உட்காந்துட்டே இருக்காங்க. கடைசியில அந்த கடைசி கட்ட அமைதி என்னங்கன்னா, திண்ணையில படுத்திருக்கிறவங்க மயக்கத்துல, பசி மயக்கத்துல அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க. அப்படியே படுத்து தூங்கிட்டாங்க. தூங்குனதுக்கு அப்புறம் என்னாச்சு, ரொம்ப நேரம் ஆயிருச்சு, இருட்டாயிருச்சு. எங்கேயோ வெளியூர் அவசர வேலையா போனவர் வீட்டுக்கு வர வந்தாச்சு. வீட்டுக்காரரு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்ததுக்கு அப்புறம் பார்த்தா 4 எடுத்து கொடுத்த சாமான் சரக்கெல்லாம் அப்படியே இருக்குது. 4 பேரும் வீட்டு திண்ணையில படுத்திருக்காங்க. இவரு படுத்து தூங்கியிருக்கான்னு தெரியல, படுத்து கிடக்குறாங்க. கையை தூக்கி பார்த்தா பொத்துன்னு கீழே விழுகுது. இவரு முடிவு பண்ணிட்டார், பேச்சு மூச்சு இல்லாம கிடக்குறாங்க. எங்கேயோ போக வேண்டிய சாக வேண்டிய 4 பேர் வந்து நம்ம வீட்டு வாசல்ல வந்து விழுந்துட்டாங்க அப்படின்னு முடிவே பண்ணிட்டாரு. முடிவு பண்ணி நம்ம மாட்டிக்குவோம், அடுத்து என்ன வந்துடும், நம்ம வீட்டுல இது நடந்தது தெரிஞ்சா அவ்வளவுதான். ஐயா சொல்லிட்டாரு, கேஸ் ஆகி போயிருந்து முடிவு பண்ணி பக்கத்துல வீட்டுக்கு பின்னாடியே ஒரு பெரிய குழி இருக்குது, யாருக்கும் தெரியாம இந்த 4 பேர்த்தையும் குழியில தள்ளி போட்டுடலான்னு முடிவு பண்ணிட்டாரு. ஒவ்வொருத்தரா இழுத்து கொண்டு போய் போட்டாச்சு. ஒவ்வொருத்தரா இழுத்து கொண்டு போய் பள்ளத்துல போட்டாச்சு. போட்டதுக்கு அப்புறம் என்ன பண்றாரு, மண்ணள்ளும் போது தெரியாம ஒருத்த வயித்துல காலை வச்சுட்டாரு. தெரியாம ஒருத்த வயித்துல காலை வச்சதுக்கு அப்புறம் யார் மிதி வாங்கினா அவன் எந்திரிச்சு ஐயோ அம்மா அப்படின்னு கத்துறான். அடுத்து என்ன நடந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? மீதி 3 பேர் எந்திரிச்சு நீ தான் போய் தீப்பெட்டி வாங்கிட்டு வரணுங்கிறாங்க. பாத்துக்கோங்க. அப்ப எந்த அளவுக்கு நமக்குள்ள நம்ம அடுத்த கட்டம் நகராம இருக்கிறக்கான அந்த விஷயம் இருக்குது. என்னது? அவ்வளவுதான். அப்போ அந்த சோம்பேறித்தனம் தான் நம்ம துறையில நம்ம இடத்துல அடுத்த கட்டம் நகராம இருக்கிறக்கான பெரிய தடையா இருக்கு. இந்த கிராமத்துல ஒரு சின்ன பழமொழியே சொல்லுவாங்க, அன்று கடந்தால் 6 மாதம்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? அன்று கடந்தால் 6 மாதம். நம்ம வீட்டுல செய்யற சின்ன வேலையில ஆரம்பிச்சு தோட்ட வேலை, விற்பனை, எதை வேணா எடுத்துக்கோங்க, அப்புறம் செய்யலன்னு தள்ளி போட்டோம்னா முடிஞ்சது. அன்று கடந்தால் 6 மாதம் அன்னைக்கு நான் அப்ப வேண்டான்னு தள்ளி வச்சோம்னா அது கடைசி வரைக்கும் அடுத்து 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 அடுத்துன்னு போயிட்டே தான் இருக்கும். அப்ப நம்ம எப்பவுமே ஒரு வேலை எடுத்துட்டோம்னா அதை இப்பயே செஞ்சிடணும். அதை எப்ப செய்யணும்? அப்பயே செஞ்சிடணும், அப்பயே முடிச்சிடணும். அந்த சின்ன சின்ன நமக்குள்ள இருக்கிற மன துணிவு இருக்குல்ல, அதுதான் நம்ம வெற்றிக்கான பெரிய வழியா இருக்குமே தவிர நம்ம வெற்றிக்கு எதிரியா இருக்கிறது எல்லாமே வெளியில புறக்காரணிகளை விட அகக்காரணிகள் தான் அதிகமா இருக்கும். அகக்காரணிகள் நமக்குள்ள இருந்து வரக்கூடிய காரணங்கள். அப்ப அதை நம்ம கழட்டி வச்சுட்டு நம்ம இடத்துல நம்ம ஃபீல்டுல தொடர்ச்சியா இயங்கிட்டே இருக்க வேண்டியது இருக்கு. அப்ப அதுக்கு நம்மால் வரைய சொல்லுவாரு, அந்த 3 உதாரணம் சொல்லுவாரு, எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். மூவர், மூவபிள், அன்மூவபிள் சொல்லுவாரு, கேள்விப்பட்டிருக்கோம்ல? மூவர், மூவபிள், அன்மூவபிள். அப்ப அதுக்கு உதாரணத்தையும் சேர்த்து சொல்லிடுறாரு. உதாரணம் என்ன சொல்றாருன்னா, ரயில் இன்ஜின் சொல்றாரு. எதை சொல்றாங்க? ரயில் இன்ஜின். ரயில் இன்ஜின் வேலை என்ன? தான் நகர்ந்து போயிட்டே இருக்கும். இன்ஜினோட வேலை என்னங்க? தான் நகர்ந்து போயிட்டே இருக்கும். எத்தனை பெட்டி வந்துச்சுனாலும் இழுத்துட்டு போயிட்டே இருக்கும். எந்த பெட்டியும் வராட்டியும் தான் போயிட்டே இருக்கும், அவ்வளவுதான். அப்ப தான் சரின்னு முடிவு பண்ற இடத்துல, முடிவு பண்ற பாதையில வேலையை கையில் எடுத்துட்டு இதுதான் சரின்னு முடிவு பண்ணிட்டா போயிட்டே இருக்க வேண்டியதுதான். நம்ம கூட எத்தனை பேர் வர்றாங்க, என்ன வர்றாங்க, அதெல்லாம் யோசிக்காம இன்ஜினோட வேலை தான் எடுத்துட்ட வேலையை தொடர்ச்சியா செஞ்சுட்டே இருக்கிறது, எந்த ஒரு தோய்வும் இல்லாம அந்த பயணத்துல போயிட்டே இருக்கிறது. இது இன்ஜினோட வேலை. இப்ப யார் யாரெல்லாம் இன்ஜினியர் இருக்குன்னு நம்ம கையில் எடுத்துக்க வேண்டியது இருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது என்னது? மூவபிள். மூவபிள்னா உதாரணம் என்ன சொல்றாருன்னா ரயில் பெட்டி. ரயில் பெட்டி என்ன பண்ணாது? தானா நகராது. ஆனா கூட இழுக்கிறவங்க கூட போய் சேர்ந்து நகர்ந்துக்கும். அப்ப இன்ஜின் கூட சேர்ந்துச்சுன்னா போட சேர்ந்துடும். ஆனா எந்த பெட்டியும் தானா நகராது. அப்போ நம்ம என்ன பண்ணிக்கணும்? நம்ம வேலையில நமக்கு இடத்துல யார் இன்ஜினியர் இருப்பா, யாரோட போய் நம்ம சேர்ந்துக்கலாம், சேர்ந்தா அவங்க வேலையும் சேர்த்து எப்படி நகரும், நம்ம வாழ்க்கையும் எப்படி சேர்த்து நகரும் அப்படின்னு சொல்லி நம்ம பெட்டியா இருந்து நமக்கு ஏத்த இன்ஜினை தேர்ந்தெடுத்து உள்ள போய் இணைஞ்சுக்கிறது. மூணாவது என்னது? அன்மூவபிள். அதுக்கு உதாரணம் என்னன்னா தண்டவாளம் குறுக்க கிடக்கிற கட்டை. தண்டவாளத்து குறுக்க கிடக்கிற கட்டை. கட்டை என்ன பண்ணும்? தானும் நகராது. கட்டை என்ன பண்ணுங்கய்யா? தானும் நகராது. அடுத்தது அடுத்தவங்களையும் நகர விடாது. அப்ப நம்ம இருக்கிற இடத்துல, இருக்கிற நேரத்துல, இருக்கிற துறையில இந்த 3 மாதிரி நபர்களையும் நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். இன்ஜினாவும் ரயில் பெட்டியாவும் குறுக்க கிடக்கிற கட்டையாவும் நம்ம எப்படி இருந்துக்கணும்? நம்ம இருக்கிற இடத்துல இன்ஜினா வேலை செய்யணும், அவ்வளவுதான். நம்ம இருக்கிற இடத்துல இன்ஜினா வேலை செய்யணும். நம்ம இதுதான் சரி, இதுதான் வேணும்னு முடிவு பண்ணி நகர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கூட குடும்ப உறுப்பினர்களோ நண்பர்களோ எத்தனை பேர் வர்றாங்கன்னு முடியும். அதை யோசனை இல்லாம நம்ம வேலையை எடுத்துட்டு நம்ம நகர்ந்து போயிட்டே இருக்க வேண்டியதா இருக்கு. நம்ம படிப்படியா படிப்படியா நகரும் போது நம்ம உடல் ரீதியா, மன ரீதியா, பொருளாதார ரீதியா அது சின்ன சின்ன மாற்றங்கள் வரும். நம்ம வாழ்க்கை மாறிட்டே இருக்கும்ல. அப்போ நம்ம கூட வந்து இணைஞ்சுக்குவாங்க. அப்ப நகர நகர இது என்ன ஆகும்? ஒரு கட்டத்துல கண்டிப்பா நம்ம கையில் எடுத்த விஷயம் வெற்றி நோக்கி நகர ஆரம்பிச்சிடும். அப்ப இதுல நம்ம முடிவு பண்ணிக்க வேண்டியது, இப்ப இயற்கை வேளாண்மை, சுற்றுச்சூழல், அது இது என்ன பேசினாலும் எல்லாத்துட்டையும் சொல்றது, சுருக்கமா சொல்றது, ஒரு சின்ன சுயநலத்தோட ஆரம்பிங்க. இந்த வேலையை எப்படி ஆரம்பிச்சுக்கணும்? சுயநலம். சுயநலம்னா என்னங்க?
பாருங்க, அங்க உட்காந்துட்டு சுயநலம், நம்ம சுயநலமா? அவர் ஐயா அங்க உட்காந்துருக்காரு, நம்ம நல்லா இருக்கணுங்கிறாரு. அப்படின்னா அது பேர் என்ன? பொதுநலம் வந்துருச்சு. அப்ப சுயநலம்னா என்ன? நான் நல்லா இருக்கணும். அவர் கரெக்டா சொல்லிட்டாரு, நான் நல்லா இருக்கணும். அப்ப நான் நல்லா இருக்கணும்னா என்ன? என் உடம்பும் மனசும் ஆரோக்கியமா இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் அதுதான். என் உடம்பும் மனசும் ஆரோக்கியமா இருக்கணும். நான் நினைச்சதை செய்யக்கூடிய இடத்துக்கு, நான் நினைச்சதை பேசுற இடத்துக்கு, நம்ம நினைச்சதை மாதிரி வாழ்ற அளவுக்கு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ஆரோக்கியமா இருக்கிறதுக்கு பேர் தான் தனிநபரோட சுயநலமே. அதுக்கு என்ன வேணும்? அதுக்கு நல்ல உணவு, காத்து, தண்ணியும். நல்ல உணவு, அடுத்தது காற்று, தண்ணி, சிரிச்சு பேசுற சுத்தி நாலு நல்ல மனுஷங்க. நீங்க எல்லாம் ஆர்கானிக்கா சாப்பிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க சண்டை போட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்குமா? அந்த மன ரீதியான பிரச்சனையே உடம்பு நல்லா இருக்கக்கூடாது. அப்ப நல்ல உணவு, தண்ணி, காத்து, சுத்தி கொஞ்சம் நல்ல மனுஷங்க. இது நீங்க சுயநலமா இருக்கிறதுக்கான வழி. எல்லாரும் சுயநலமா இருக்குமா? யோசிச்சு பார்த்துக்கோங்க. இத்தனை வருஷம் படிச்சிட்டோம், ஸ்கூலு காலேஜ் எல்லாம் படிச்சு முடிச்சாச்சு, தனிநபரா சுயநலமா இருக்கமான்னு பார்க்கணும். அடுத்தது இது பொதுநலமா மாற ஆரம்பிக்கும். என் குடும்பத்துக்கு, நண்பர்களுக்கு, சுத்தி இருக்கிற வட்டாரத்துக்குன்னு மாற ஆரம்பிக்கும். அடுத்து நம்ம மட்டும் நல்ல தண்ணியை சாப்பிடுவோம், பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கெமிக்கல் தண்ணியா போயிடும். அப்போ பக்கத்துல இருக்கிற விவசாயத்தோட பக்கத்துல இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி இந்த சுயநலம் ஒரு கட்டத்துல பொதுநலத்தை நோக்கி நகர ஆரம்பிக்கும். அப்படி நகர ஆரம்பிக்கும் போது இது தனிநபர் மாற்றமா இல்லாம ஒரு குடும்ப மாற்றமாகவும் வரும். அடுத்தது இந்த குடும்ப மாற்றம் மட்டும் இல்லாம இது ஒரு சமூக மாற்றமாகவும் கண்டிப்பா வந்து நிற்கும். அப்போ இந்த இடத்துல எல்லாருக்கும் நன்றி தெரிவிச்சு ஒரு திரும்ப ஒரு சின்ன பாடலோட நிறைவு பண்ணிக்கலாம். இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா, இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா, செயற்கையை தெரியும் இப்போ அரிதாய் அரிதாய், செயற்கையை தெரியும் இப்போ அரிதாய் அரிதாய், செயல்களில் மறைந்திருக்குது துயரம் பெரிதாய், செயல்களில் மறைந்திருக்குது துயரம் பெரிதாய், இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையோடு வாழ பழகு மனிதா மனிதா, இயற்கையை வெல்லுவது எளிதா எளிதா. சரி, எப்பவும் இயற்கையை நம்பி நம்ம பயணிப்போம். இயற்கை நம்மளை காக்கும், நம் சுத்தி இருக்கிற அனைத்தையும் காப்போம். நன்றி, வணக்கம்.